திரு சீமான், இப்போ மன்னிப்பு கேட்பதுதான் ஒரே வழியாக இருக்க முடியும் என்று நீதிபதி கருத்து தெரிவிக்கிறார். அதுல நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்.
அதெல்லாம் அவசியமற்றது. நீதிபதி தான் சொல்றாரு. இதே மாதிரி நீதிமன்றம் தான் சொல்லுது 815 டாஸ்மாக் கடையில திறந்துக்கலாம்னு. அந்த நீதியை மதிக்கிறீங்களா? அப்படி 8 சக்கர வாகனம் உள்ள பாறை உந்துகள்ல 700 பாறை உந்துகள்ல வந்து மலையை வெட்டி மணலா கொண்டு போகலாம், கல்லா கொண்டு போகலாம்னு நீதிமன்றமே சொல்லுது. இந்த நீதியை நீங்க மதிக்கிறீங்களா, எதிர்க்கிறீங்களா? ஏற்கிறீங்களா, எதிர்க்கிறீங்களா? நீதிபதி என்ன நீதிபதி சொல்றது? அவர் மொழியில் ஆய்வறிஞரா நான் கேட்டா பதில் வச்சிருக்காரு? இல்ல அந்த நீதிமன்றம் நீ வரலாற்று பூர்வமா அந்த மொழி எப்ப தோன்றுதுன்னு அப்படி தீர்ப்புல படிக்குமா? படிப்பாரா அவரு? நிபந்தனையற்ற மன்னிப்பு என்ன கேட்கணும்? நீங்களே நிபந்தனையற்ற மன்னிப்பு நீங்களு. என் தாய்மொழியில இருந்தா உன் தாய்மொழி வந்தது வரல நிரூபிச்சுட்டு கேட்க சொல்ல மன்னிப்பு நாங்க எல்லாருமே கேட்கிறோம். அவரையே நீ குறிவிக்கிற ஒரு நடிகன் பயந்துக்குருவாரு படம் ஓடலைன்னா. படம் என்ன நீ பாக்கலைன்னா உலகத்துல 13 கோடி தமிழர் இருக்கான். ஒவ்வொருத்தனும் பார்த்தா படம் பயங்கரமா ஓட போகுது, அவ்வளவுதானே. என்னது நீ பார்த்தா தான் எங்களுக்கு பணமா சொல்லு? நீங்க தான் எங்க படத்தை எல்லாம் பார்த்து பார்த்து எங்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்கீல்ல. நாங்க எவ்வளவு மாண்போட KGF 1, 2 இந்த காந்தாரா இந்த படத்தையெல்லாம் தமிழர்கள் கொண்டாடி எத்தனை கோடி வசூலை போய் உங்களுக்கு பெற்றுக் கொடுத்தோம். அப்ப தமிழனுடைய பேரன்பும் பெருந்தன்மையும் எவ்வளவு கேவலமாப்படுத்த எவ்வளவு இழிச்சவாத்தனமா இருக்கு பாருங்க. இந்த மாண்பு உனக்கு இல்ல, அது தமிழனுக்கு மட்டும்தான் இருக்கணும். எப்படி இருக்கு? தொட்டதுக்கெல்லாம் அவர் படத்தை ஓட விட மாட்டாரு. ஆனா அமெரிக்கால இருந்து வர படம், சைனால இருந்து வர படம் எல்லாம் நாடெங்கும் ஓடும். தமிழன் எடுத்து விடுற படத்தை இவர் கர்நாடகால ஓட்டிட மாட்டாரு. ஆனாலும் நாங்க இந்தியர்கள். எப்படி இருக்குது? ஒருத்தர் பேசுறாரு, யோ என்னையா அது அப்படின்னு. மொழியில் ஆய்வறிஞரை வச்சு தர்க்கம் பண்ணுவா, விவாதி, சான்று கூட நிரூபிச்சுட்டு போ. உன்னை யாரு கேட்டது?
திரு சீமான்,
மன்னிப்பு கேளுனா எப்படி மன்னிப்பு? நீங்க சொன்னா மன்னிப்பு கேட்டணும். நாங்க முடியாது. என்ன பண்ணி போடுவோம்? என்ன பண்ணுவ நீ? என்ன பண்ணுவ நீ? என்ன பண்ணுவ நீ? மன்னிப்பு கேட்க முடியாது. படத்தை தானே ஓட விட முடியாது, படத்தை தானே ஓட விட மாட்டேன். வேற என்ன பண்ணுவ? வேற என்ன பண்ணுவ நீ? இந்த கோபத்தை, இந்த நம்மளை அவமதிக்கிற இந்த கோபத்தை காட்டினாலே இந்த படம் தமிழ்நாட்டிலே பெரிய வெற்றி அடைஞ்சிட்டு போயிடும். அவ்வளவுதானே. உலகம் பூரா இருக்க தமிழன் பார்த்தான்னா ஒரு படம் வெற்றி அடைஞ்சிட்டு போகுது, இவ்வளவுதானே. போடா உன் காசு வர வேணாம், இவ்வளவுதானே. கர்நாடகாவுக்கு தமிழன் பார்க்க மாட்டானா? என்ன இருக்கு? சும்மா இது ஒரு ஆவுன்னா ஒரு சின்ன பிள்ளை சண்டை மாதிரி. உண்மையை ஏத்துக்கிற, வரலாற்றை ஏத்துக்கிற உங்களுக்கு மனது இல்லை. தமிழ் தமிழர்ன்றாவே ஒரு அருவருப்பு, ஒரு பகை உணர்ச்சி. உன்னுடைய தண்ணி எனக்கு தரமாட்ட, உன் நிலத்துல நீர் வளத்தை, என்னுடைய பழுப்பு நிலக்கரி மின்சாரத்தை உனக்கு பிரிச்சு கொடுத்துடணும், என்னுடைய அணுவிலையும் உங்களுக்கு பிரிச்சு கொடுத்துடணும், என்னுடைய மீத்தேன் எத்தேன் என் நிலத்துல எடுக்கப்படுறது எனக்கு மட்டும்தான் இருக்கா? இந்தியாவில எல்லா மாநிலத்துக்கும் நான் பிரிச்சு கொடுத்துடணும். என்னுடைய வளம் எல்லாருக்கும் பொதுமையா இருக்கும், உங்க உங்க நீர் வளம் உங்க உங்க நில வளம் உங்களுக்கு மட்டுமே இருக்கும். அப்ப தமிழன் மட்டும்தான் இந்தியன், நீங்க எல்லாம் கன்னடர்கள், நீங்க எல்லாம் அப்படி அவங்க உங்க மாநில மக்களாவே இருந்துருவீங்க. எப்படி இருக்கு இது? எப்படி இருக்கு இந்திய ஒருமைப்பாடு, இந்திய இறையாண்மை, தேச ஒற்றுமை? எப்படி?
அந்த நீதியரசருக்கு தான் நீதிபதின்னு சொல்றேன். நீ கமல்ஹாசன் ஒரு நடிகர், ஒற்றை மனுஷன் நினைச்சிட்டு இருக்காத. அவருக்கு பின்னாடி பல கோடி தமிழன் நிக்கிறாங்கிறத கவனத்தில் வச்சுக்கிட்டு நிபந்தனையற்ற வபந்தனையற்ற அதெல்லாம் கைவிடணும். சும்மா தேவையெல்லாம் பேசிட்டு கூடாது. அதே மாதிரி நாங்களும் பின் விளைவு காட்ட ஆரம்பிச்சோம்னா ஒன்னும் நடக்காது, இயங்காது, நாடு உறைஞ்சு போயிடும், பாத்துக்கணும்.